வல்லபமொன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செய் பல்லவமல்லது பற்றொன்றிலேன் பசும் பொற்பொறுப்பு. வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றமொரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம். கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்குழலா நிற்பர் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொளி ஒன்று பட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாம். இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. கண் களிக்கும் படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண் களிக்கும் பச்சை வண்ணமுமாகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. அழகு கொருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பதாம்புயத்தாள் பணி மாமதியின் குழவி திருமுடி கோமளயாமலை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறையே. எங்குறை தீர நின்றேற்றுகின்றேன் இனி யான் பிறக்கில் நின் குறையே அன்றி யார் குறை காணிரு நீள் விசும்பின். மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் சடை மேல் வைத்த தாமரையே.
தாமம் கடம்பு படை பஞ்சபானம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுதெமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொளி செம்மையம்மை நாமம் திரிபுரை ஒன்றொடிரண்டு நயனங்களே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினையை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர் வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ்கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புகுதும் பஞ்சபான பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குஷை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர்ச்சண்டி காளி ஒளிரும் கலாம் வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செய்ரவி நான் மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலப அபிராமவல்லி அணிதரல கொப்பும் வயிர குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேனின் துணை விழிக்கே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடென்ன கூட்டினியே. கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தனை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடமாடக தாமரையாரணங்கே.